ஆடி மாசம் தள்ளுபடி, ஆடி மாசம் தள்ளுபடி, புது துணி எடுத்து கொடு மாமா.
பெரிய கட்டையா கையில எடுத்து ஓங்கி உங்க மண்டையில வச்சா மூணு பேரும் போயிடுவீங்க கோமா.
மாமா, ஆடி மாசம் தள்ளுபடியில எல்லாம் வாங்கி கொடு மாமா.
தள்ளுபடியில எதாவது வாங்கி தரணுமா? வாங்கி தரதுக்கு காசு நான் உங்க அப்பா குத்து வச்சுக்கிறானா இல்ல உங்க அம்மா குத்து வச்சுக்கிறாங்களா?
கர்ணனா, இது வரைக்கும் உங்ககிட்ட ஏதாச்சும் கேட்டுக்கணா, தள்ளுபடியில ஏதாச்சும் பண்ணுனா?
ஆமா மாமா, தள்ளுபடியில எதனாச்சும் பண்ணு மாமா.
நாடி நீங்க தள்ளுபடியில ஏதாச்சும் பண்ணுங்க பண்ணுங்க கேட்டுனேக்கிறீங்க. ஆ, சிறப்பா செஞ்சிடுறேன், வாங்க போலாம்.
Jolly jolly jolly. கர்ணனா, நம்ம ட்ரெயின்ல போக போறோமா? நிறைய வாங்க போறோமா?
நிறைய வாங்க போறீங்க.
ஐசே, நம்மள கர்ணமா டி நகர் கூட்டிட்டு போய் நிறைய ட்ரெஸ் வாங்கி தரப்போன்னு நினைக்கிறேன்.
இல்லடி, வீராசுக்கு கூட்டின்னு போயிட்டு விதவிதமா ட்ரெஸ் வாங்கி தர போதுன்னு நினைக்கிறேன்டி. ஐயோ ஜாலி தான். கர்ணனா, இங்க யாரோ கூட்டிட்டு வந்து நிக்க வச்சுக்கிற?
ஆமா ஆமா, இங்கே கூட்டிட்டு வந்து நிக்க வச்சுக்கிற.
என்கிட்ட நீங்க என்ன கேட்டீங்க?
தள்ளுபடியில எதனா.
இது நேது இங்க இருந்து தள்ளி விட்டா தள்ளுபடி சாவுங்கடி.
படி. தள்ளி விட்டா
One hour later.
அம்மா கை வலிதே.
என்னம்மா ஆடி தள்ளுபடியில வேற எதனா வேணுமா?